ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே பரமு கனவுல கூட அர்ஜுன் எங்கள் கோமாலேருந்து எந்திரிச்சு தன்னோட பேரை தான் சொல்லிடுவாங்களான்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட இருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே அர்ஜுனோட உடல்நிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக தேறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு ராகினி சொல்கிறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமு ரொம்பவே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரம் நம்ம அர்ஜுனோட கதையை எப்படியாவது காலி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இப்போவே நம்ம அந்த வேலையை பண்ணாதான் கண்டிப்பாக இந்த விஷயத்துல நம்ம மாட்டிக்க மாட்டோம், அந்த தமிழ் தான் மாட்டிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனையில எப்படிதான் தமிழை கோர்த்து விடுது, தான் எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு சொல்லிட்டு செம்மையா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் தமிழ் தான் புத்திசாலிக்கெல்லாம் புத்திசாலியே. அவங்க கரெக்டா இந்த பிரச்சனைக்கு காரணம் கண்டிப்பா பரமுத காரணமா இருக்கணும். ஏன்னா பரமுக்கு ஏற்கனவே அர்ஜுன் மேல நிறையவே கோபம் இருக்கு. அது மட்டும் இல்லாம அர்ஜுன் கூட கடைசியா இருந்தது பரமு தான். அதுக்கும் மேல பரமு நம்ம வீட்டுக்கு வந்து பேசும்போது கூட ரொம்பவே பதட்டமா எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் நான் தான் சொல்லிட்டு ரிப்பீட்டடா சொல்லிட்டு இருந்தா. அதனாலேயே சொல்ற கண்டிப்பா பரமு தான் இந்த பிரச்சனைக்கு காரணமா இருக்கணும். அர்ஜுனோட இந்த நிலைமைக்கு பரமு தான் முக்கிய காரணம்னு சொல்லிட்டு நமச்சு கிட்ட சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இதை கேட்ட நமச்சு எனக்கும் அந்த பரமு மேல சந்தேகம் இருக்குதான், ஆனாலும் அந்த பரமு ரொம்பவே பயந்தவனாச்சே, அவனால எப்படி இந்த மாதிரி இவ்வளவு பெரிய வேலையை பண்ண முடியும்னு சொல்லி கேட்க அதுக்கு தமிழும் அவ ஏதாவது பயத்துல தான் இதையும் பண்ணிருக்கணும். அது மட்டும் இல்லாம அர்ஜுனுக்கே தெரியாம தான் அவன் இதை பண்ணிருக்கணும். அதனாலதான் அவன் இப்ப எப்படியாவது அதுல இருந்து தப்பிக்கணுன்றதுக்காக என்ன மாட்டி விடணும்னு நினைச்சிட்டு இருக்கான். ஆனா நம்ம எப்படியாவது பிளான் போட்டோம்னா கண்டிப்பா அந்த பரமு வாயில இருந்து நம்மளே உண்மையை வர வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நமச்சியும் என்கிட்ட கூட ஒரு புது நம்பர் இருக்குடா, பேசாம அதுல கால் பண்ணி பரமுவை மிரட்டி பார்க்கலாமான்னு சொல்லி கேட்க உடனே தமிழும் சூப்பர் ஐடியா, நீ வேற குரலை சூப்பரா சேஞ்ச் பண்ணி பேசுவியா, நான் பேசுற மாதிரி பரமுவோட நம்பருக்கு கால் பண்ணி அதுவும் இந்த புது நம்பர்ல இருந்து கால் பண்ணி பேசு, கண்டிப்பா அவன் தப்பு பண்ணவனா இருந்தா பயத்திலேயே உளருவான். அது மட்டும் இல்லாம நமக்கு சாதகமா ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணுவான், அப்ப நம்ம கண்டிப்பா அவனை கையும் களவுமா பிடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்டுட்டு நமச்சியுமே உடனடியா பரமுக்கு அவங்களோட புது நம்பர்ல இருந்து கால் பண்றாங்க. உடனே அந்த நம்பரை பார்த்த பரமுவுமே என்ன புது நம்பரா இருக்கு, யாரா இருக்குன்னு சொல்லிட்டு சந்தேகத்தோட போன் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பக்கம் பேசுற நமச்சியோ எப்பவும் போலயே அவங்களோட குரலை சூப்பரா சேஞ்ச் பண்ணி தான் யாருன்னே தெரியாத அளவுக்கு பரமு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட ரொம்பவே சகஜமா பேசுற மாதிரியும் அவங்க கிட்ட பணம் தான் தனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு அவங்கள யோசிக்க வைக்கிற மாதிரியும் நமச்சி அவங்க கிட்ட என்ன நீங்க நினைச்ச மாதிரியே உங்களோட பாதையில இருந்து அர்ஜுனை விளக்கிட்டீங்க போலயே, அது மட்டும் இல்லாம அவன் வேற இப்ப கோமாலா இருக்கான், கண்டிப்பா இதுக்கப்புறமா அவன் உங்களோட பாதையில வர்றது ரொம்பவே சந்தேகம் தான். அதுக்கும் மேல அவனுக்கு ஏதாவது ஆனாலும் அதுல மாட்ட போறது தமிழ் தான். அதனால நீங்க ரொம்பவே கூலா இருக்க மாதிரி தான் தெரியுது. ஆனா என்ன உங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னால நடக்க போகுது, ஏன்னா எனக்கு இந்த உண்மை தெரியும்ல, பேசாம அர்ஜுனோட இந்த நிலைமைக்கு காரணம் நீங்க தான் சொல்லிட்டு நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு போறமோ செம்மையா பயந்து உளறிக்கிட்டே நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கே தெரியல, ஏதேதோ நீங்க உளறிட்டு இருக்கீங்க, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, இதுக்கு தமிழ் தான் காரணம் அப்படின்னு சொல்லி எப்பவும் போலயே செம்ம பயத்துல கொஞ்சம் ஓட்டவாயா ஆக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அந்த பக்கம் பேசிட்டு இருக்க நமச்சியோ சரி போலீஸ்காரங்க வேண்டாம், எனக்கு தெரிஞ்சு போலீஸ் ஸ்டேஷன் போனா கூட நீங்க இதே வார்த்தை தான் சொல்லுவீங்க, அதனால பேசாம நான் இதை தமிழ் கிட்ட சொல்லிடவா, தமிழ் கிட்ட சொன்னா எனக்கும் பெனிஃபிட்டா நிறைய விஷயங்கள் தமிழ் பண்ணுவான், அது மட்டும் இல்லாம தமிழுக்கு மட்டும் இந்த உண்மை தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவனே உங்களை என்ன பண்ணணுமோ பண்ணி உங்க வாயில இருந்து உண்மையை வர வச்சு அவனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமுவு கற்பனையிலேயே தமிழுக்கு இந்த உண்மை தெரிஞ்சா அவங்களை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது தமிழ் ரொம்பவே கோவத்தோட பரமுவை அடிக்கிற மாதிரியும் ஏன் அடிச்சு கொலை வெறியில அவங்கள கொல்லையே வர்ற மாதிரியும் பாக்குறாங்க அவங்க கனவுல. உடனே இதை பார்த்துட்டு செம்ம பயத்தோட பரமு ஐயோ அப்படின்னு கத்திடுறாங்க. உடனே இதை கேட்ட அந்த பக்கம் இருக்க நமச்சியும் பக்கத்துல இருக்க தமிழ் கிட்ட நம்ம நினைச்ச மாதிரி அவ பயந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு சைகையிலே சொன்னது மட்டும் இல்லாம இன்னுமே பரமுவை பயன்படுத்தினாதான் தான் நினைச்சபடி பரமு பேசுவான்னு சொல்லிட்டு கரெக்டா யோசிச்சு பார்த்த நமச்சியுமே பேசாம தமிழ் கிட்ட சொல்றது கூட எனக்கு அவ்வளவு சரியான முடிவு மாதிரி தெரியல, பேசாம நான் இந்த விஷயத்த உன்னோட பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டுமா, அதை மட்டும் நான் பண்ணனா கண்டிப்பா அவங்க உன்னை அடிச்சே கொன்னு ஏன் அதே வீட்டுல புதைச்சாலும் புதைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையா சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டே சொல்ல உடனே பரமு மறுபடியுமே அவங்களோட கற்பனையில அவங்களோட ஒய்ஃப்க்கு இந்த உண்மை தெரியற மாதிரியும் அப்போ அந்த உண்மை தெரிஞ்ச அவங்களோட ஒய்ஃபுமே ரொம்பவே கோபத்தோட பரமுவை அடிச்சு உதைச்சது மட்டும் இல்லாம அவங்க அம்மா கூட சேர்ந்து அவங்கள அங்கேயே கொன்னு புதைக்கிற மாதிரியும் இதுக்கப்புறமா இந்த ஆளு தனக்கு முக்கியமே இல்லாத மாதிரி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கதையுமே கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமு கற்பனையில மட்டும் இல்ல நிஜத்திலேயே அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இருந்த பயத்துல எது கற்பனை எது உண்மைன்னு கூட தெரியாம அலறவே ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இது எல்லாத்தையுமே போன்ல இருந்து கேட்டுட்டு இருக்க நமச்சியும் தமிழும் பரமு இப்போ என்ன நினைச்சு பார்த்து இப்படி அலறிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு செம்மையா சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாலும் அந்த சிரிப்பு சவுண்டு பரமுக்கு தெரியாம பாத்துக்கிறாங்க. ஆனா பரமுவோ ரொம்பவே பயத்துல இருக்கனால அந்த போன்ல பேசிட்டு இருக்கவங்க வேற யாரோ ஒருத்தங்கன்னு நினைச்சு அவங்க கிட்ட தயவு செஞ்சு எந்த உண்மையுமே யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க, நான் ஏதோ கோவத்துல இருந்தனால அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டேன், உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க அதை நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட நமச்சியும் எப்பவும் போலயே அவங்க கிட்ட நார்மலா பிளாக்மெயில் பண்றவங்க பணத்தை கேட்டு பிளாக்மெயில் பண்ற மாதிரி அவங்க கிட்ட செம்ம கிண்டலா, ஏண்டா நீ தான் தப்பு பண்ணவன்னு தெரிஞ்சு உனக்கே கால் பண்ணிருக்கனா நான் எதுக்கு கால் பண்ணிருக்கேன்ற அறிவு கூடவா உனக்கு இருக்காது, எனக்கு பணம் முக்கியம், நீ ஒருவேளை எனக்கு நான் கேட்ட பணத்தை கொடுத்துட்டேன்னா கண்டிப்பா நான் யார்கிட்டயுமே எந்த உண்மையுமே சொல்ல மாட்டேன், நீயும் எதை பத்தியும் கவலைப்படாம நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமுவும் பணமா, பணம் என்கிட்ட வேற இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட நமச்சி பரமுவை இன்னுமே பயன்படுத்துற மாதிரி பணம் இல்லைன்னா ஓகே நான் உன்னோட ஒய்ஃப் கிட்டயே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு போன் காலை கட் பண்றதுக்காக போறாங்க. ஆனா இதை கேட்டு பயந்து போன பரமுவும் உங்களுக்கு எவ்வளவு பணம்னாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், தயவு செஞ்சு எந்த உண்மையும் யார்கிட்டயும் சொல்லிடாதீங்க, எங்க பணத்தை எடுத்துட்டு வரணும்னு மட்டும் சொல்லுங்க, நான் உங்களுக்காக பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு நமச்சியுமே தமிழ் சொன்ன மாதிரியே ஒரு இடத்த பேர சொல்லி அங்க 10 லட்ச ரூபாய் பணத்தோட இன்னைக்கு 5 மணிக்குள்ள நீ வந்தாகணும், அப்படி 5 மணிக்கு ஒரு நிமிஷம் லேட் ஆனாலும் கண்டிப்பா அதுக்கு அடுத்த நிமிஷம் நான் சொன்னல இந்த 3 பேர் போலீஸ்காரங்க தமிழ் உன்னோட பொண்டாட்டின்னு இந்த 3 பேருக்குமே நீ என்ன பண்ணன்ற உண்மை ஆதாரத்தோட அவங்களுக்கு தெரிய வரும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பரமும் பயத்தோட ஐயோ தயவு செஞ்சு அதை மட்டும் பண்ணிடாதீங்க, நான் இப்பவே பணத்தை ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு உடனடியா போன் கட் பண்ணிட்டு இப்ப வேற இந்த 10 லட்ச ரூபாய் பணத்துக்கு எங்க போறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அர்ஜுனோட லாக்கர்ல இதுக்கு முன்னாடி அவங்க பணத்தை பார்த்த ஞாபகம் அவங்களுக்கு வருது. உடனே கொஞ்சம் கூட யோசிக்காம அர்ஜுனோட ரூம்க்கு போயிட்டு அவங்களோட லாக்கரை ஓபன் பண்ணி அதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு எண்ணி பார்க்கும்போது அதுல வெறும் 5 லட்சம் மட்டும் இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆனது மட்டும் இல்லாம சரி கிடைக்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த 5 லட்ச ரூபாய் பணத்தை எடுத்துட்டு மீதி 5 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இருக்கும்போது பக்கத்துலயே ராகினியோட டைமண்ட் நெக்லஸ் ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு கண்டிப்பா இது 5 லட்சத்துக்கு மேலதான் போகும், நம்ம பேசாம இதை எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம், அவங்க கண்டிப்பா இந்த நகையை பார்த்தாங்கன்னா நம்மள மன்னிச்சு விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா அந்த நகையுமே எடுத்துட்டு போன்ல சொன்ன அந்த நம்பர் எங்க வர சொன்னாங்களோ அந்த இடத்துக்கு ரொம்பவே வேக வேகமா கிளம்பிட்டு இருக்காங்க. ஆனா அப்படி வேகமா பேக்கோட கிளம்பும் போது அவங்கள பார்த்த ராகினியும் எங்க இவங்க இவ்வளவு அவசரமா ரொம்பவே பதட்டமா கிளம்பிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட்டோட அவங்க கிட்ட போய் பேசுறதுக்காக போக அதுக்குள்ளேயே பரமு அங்கிருந்து அவசர அவசரமா கார்ல கிளம்பி போயிட்டதுனால ராகினியும் அவங்க பின்னாடியே அவங்க எங்க போறாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா ராகினி தான் பின்னாடி வராங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரிஞ்சுக்காத பரமுவோ சரியான நேரத்துக்கு நமச்சி சொன்ன இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க போயிட்டு அவங்க ஃபோனில் பேசின அந்த பிளாக்மெயில் பண்ண நபர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே ஒருத்தங்க வராங்க. அதுவும் தான் யாருன்னு தெரியக்கூடாதுன்றதுக்காக மாஸ்க்கு குல்லாலாம் போட்டுட்டு வராங்க. ஆனால் அது நமக்கு தமிழ் தான்ற விஷயம் நல்லாவே தெரிய வருது. ஆனால் இது எதுவுமே தெரியாத பரமுவோ அவங்க கிட்ட அந்த பணத்தையும் நகையும் கொடுத்துட்டு, தயவு செஞ்சு அர்ஜுன் இப்போ கோமால இருக்கிறதுக்கான காரணம் நான் தான்ற விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லிடாதீங்க, இந்த விஷயம் மட்டும் தெரிஞ்சா கண்டிப்பா எல்லாருமே என்ன போட்டு தள்ளினாலும் போட்டு தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்து நடுங்கிக்கிட்டே சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு தமிழும் அவங்களோட வாய்ஸை சேஞ்ச் பண்ணி, பரவாயில்ல நான் நினைச்சதை விட நீ அதிகமாகவே தான் கொண்டு வந்திருக்க, ஏன்னா இந்த நெக்லஸ் 10 லட்ச ரூபாய்க்கு மேலதான் இருக்கும், அதனால நீ தான் இந்த விஷயத்த பண்ணன்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டயுமே சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், நீ எதுக்காக அந்த அர்ஜுனை போய் அடிக்கணும்? அவன் உன்னோட மச்சான் தானே, அது மட்டும் இல்லாம அவன் எவ்வளவு நல்லவனா இருக்கான், அவனுக்கு எதிராக கோர்ட்ல கேஸ் போட்டவங்களுக்கு கூட பரவாயில்ல அவங்க நல்லா இருக்கணுன்றதுக்காக வாழ்த்து சொல்றதுக்காக வளகாப்புக்கு போயிட்டு அமைதியா வந்துட்டு இருக்கும்போது, ஏன் அடி வாங்கி வந்துட்டு இருக்கும்போது கூட நீ ஏன் இறக்கமே இல்லாம அவனோட தலையில இப்படி அடிச்சு அவனை கொல்ல பார்த்த அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரொம்பவே கோவமான பரமுவோ, சும்மா இருங்க சார், அவன் ஒன்னும் அவ்வளவு நல்லவன் கிடையாது, அவனோட பொண்டாட்டிக்காக தான் அவன் அப்படி நடிச்சிட்டு இருக்கான், அதை போய் நம்பிக்கிட்டு நீங்களும் அவனை நல்லவன் நினைச்சிட்டு இருக்கீங்களே, சொல்ல போனா அவன் அங்கேயே செத்து இருந்தா எனக்கு இன்னுமே நல்லா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு வெறியில சொல்ல உடனே இதை கேட்ட தமிழ் பரமு வாயில இருந்து எல்லா உண்மையுமே வர வைக்கணுன்ற காரணத்துக்காக அப்படி என்ன அவன் பண்ணான் அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பரமுவும், அவன் உலகமகா நடிப்புக்காரன், அவன் சொத்துக்காக அவனோட பொண்டாட்டிக்கிட்டயே அவ்வளவு நாடகமாடிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம வளகாப்புல கூட தமிழ் அவனை செம்மையா அடிச்சதுக்கு நானும் சந்தோஷம் தான் பட்டிருக்கணும், ஏன்னா அவன் ஏற்கனவே ஒரு பிளான் போட்டு தான் அந்த வளகாப்புக்கே வந்தான். அந்த வளகாப்புல ஸ்வீட்ல அந்த சரஸ்வதியையும் அவளோட வயித்துல வளர்ற குழந்தையுமே கொல்றதுக்காக விஷம் வச்சிருக்கதா என்கிட்ட சொல்லி என்ன அங்க கூட்டிட்டு போனான். அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்சு தமிழ் அவனை அடிச்சு துவைச்சிட்டான். அதுக்கப்புறமா தான் கார்ல வரும்போது என்கிட்ட அவனோட பிளானையே சொல்றான். இதெல்லாம் அவனோட பிளான்குள்ள இருந்த இன்னொரு பிளானா, இந்த விஷயம் மூலியமா அவனோட பொண்டாட்டி கண்டிப்பா அவங்களோட குடும்பத்து கூட போய் சேர மாட்டான்றதுக்காக தான் அவன் இப்படி பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு மாறு வேஷத்துல இருக்க தமிழுமே வாய் மலக்க வச்சு அப்படி எல்லாமே பண்ணியிருக்கான் அந்த அர்ஜுன், வேற என்னெல்லாம் பண்ணியிருக்கான், ஒருவேளை அந்த அர்ஜுன் உங்ககிட்ட உண்மையான பிளான சொல்லாததுனாலதான் கோவத்துல நீ அவனை அடிச்சிட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்க உடனே இதை கேட்ட பரமுமே ரொம்பவே எரிச்சலோட அவன் பிளான சொன்னா என்ன சொல்லலைன்னா எனக்கு என்ன, நான் அவனை கொல்லணும்னு நினைச்சதுக்கான காரணமே வேற ஒண்ணுன்னு சொல்லிட்டு மேக்னாவோட கொலைகேஸ்ல அர்ஜுன் தன்னை ஜெயிலுக்கு அனுப்பணும்னு சொல்லி நினைச்சதையும் அதுக்கும் மேல தனக்கு கொஞ்சம் கூட மரியாதையை கொடுக்காம தன்னை அவமானப்படுத்தி பேசினதையும் சொல்லிட்டு அந்த அர்ஜுனுக்காக நான் என்ன நல்லா பண்ணிருக்கேன், அவன் சொல்லும் போதெல்லாம் எல்லா பிளானுக்கும் அவனுக்கு உறுதுணையா இருந்திருக்கேன், ஆனா அவன் என்னடானா அவனோட சுயநலத்துக்காக கடைசியில என்னையே பலிகடாக்கணும்னு நினைச்சிட்டான், அதனாலதான் இதுக்கு மேலேயே அவனை விட்டு வைக்க கூடாதுன்றதுக்காக அப்பவே கொன்னலாம் நினைச்சுதான் அவனோட தலையில அடிச்சேன். அதுக்கப்புறமா மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கிறவனை பார்த்துட்டு ஒருவேளை செத்துட்டான் போலன்னு சொல்லிட்டு தான் அவனோட பொண்டாட்டி இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போனேன். அது மட்டும் இல்லாம அர்ஜுனோட இந்த நிலைமைக்கு காரணம் தமிழ் தான் சொல்லிட்டு எல்லா படியுமே தமிழ் மேல தூக்கி போட்டது மட்டும் இல்லாம அந்த விஷயத்த முழுசா ராகினி நம்புற மாதிரி பண்ணிட்டு அவனோட ஃபேமிலி நம்புற மாதிரி பண்ணிட்டு, ஆனா என்ன கடைசி நிமிஷத்துல பார்த்தா தான் தெரியுது அவன் சாகல உயிரோட இருக்கான்னு.
ஆனா என்ன ஏதோ என்னோட நல்ல நேரம் அவன் கோமாக்கு போயிட்டான், அதனால தான் இது வரைக்கும் நான் மாட்டிக்காம இருந்தேன், ஆனா என்ன உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பண்ண தப்பு எல்லாத்தையுமே சொல்லி உளறிடவே உடனே தமிழுமே அவங்க கிட்ட அப்பனா அர்ஜுன் கோமால இருந்து எந்திரிச்சிட்டானா உங்களை பத்தின உண்மையை அவன் சொல்லிடுவானே, அப்ப என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பரமு ரொம்ப அசால்ட்டா அதை பத்திலாம் கவலைப்பட தேவையில்ல, ஏன்னா அந்த அர்ஜுன் எங்களோட வீட்டுல தான் இருக்கா, அவனை சரியான நேரம் பார்த்து நானே போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவா ஆனா என்ன நீங்க பிளாக்மெயிலாம் பண்ண மாட்டீங்கல்ல, ஏன்னா இந்த பணம் கூட எந்த கிடையாது, நான் இதை வீட்டுல இருந்து திருடிட்டு தான் வந்திருக்கேன், இந்த பணம் எங்கன்னு சொல்லிட்டு அவங்க தேடும்போது நான் வேற புதுசா பிளான் போட வேண்டியது இருக்கும், அதனால தயவு செஞ்சு இதுக்கப்புறமா என்கிட்ட தயவு செஞ்சு பணம் எல்லாம் கேட்டு பிளாக்மெயில் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட தமிழுமே அவங்களோட முகமுடி எல்லாத்தையுமே கலட்டிட்டு இதுக்கப்புறமா நான் கண்டிப்பா உன்னை பிளாக்மெயிலாம் பண்ண மாட்டேன், ஏன்னா பிளாக்மெயில் பண்ணணும்னா உங்ககிட்ட ஏதாவது ஒன்று இருக்கணும்ல, நீ தான் எல்லா உண்மையுமே என்கிட்ட சொல்லிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு நமச்சி எல்லாத்தையுமே சரியா ரெக்கார்ட் பண்ணிட்டியா, வா சீக்கிரமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பரமு என்ன செய்யறதுன்னே தெரியாம செம்ம ஷாக்கோட நின்னுட்டு இருக்க. ஆனா அப்போ பார்த்து தமிழுக்கும் பரமுக்கும் இன்னுமே ஷாக் கொடுக்குற மாதிரி அந்த இடத்துல ராகினி வந்து நின்னுட்டு இருக்காங்க. உடனே இதை பார்த்துட்டு பரமு இன்னுமே பயத்துல திணறி போய் கீழே உட்கார உடனே தமிழும் ராகினியோட அந்த ரொம்பவே ஷாக்கான முகத்தை பார்த்துட்டு அப்பனா ராகினி இது வரைக்கும் இவன் பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டா, அப்பனா அவளுக்கு ஒரு வழியா அந்த அர்ஜுனும் பரமுவும் என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்ற விஷயம் தெரிய வந்துருச்சு. சோ இதுக்கப்புறமா கண்டிப்பா ராகினி தன்னையும் தன்னோட குடும்பத்தையுமே சரியா புரிஞ்சுக்கிட்டு தான் குடும்பத்துக்கூடயே வந்து சேர்ந்துருவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ராகினியோ எல்லா உண்மையுமே ஒரே நேரத்துல தெரிஞ்சுக்கிட்டதுனால செம்ம ஷாக்கோடையும் கண்ணீரோடையும் அவங்க அண்ணாவை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இதை பார்த்த பரமுவோ இதுக்கு மேலேயே நம்ம இங்க இருந்தா கண்டிப்பா அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நம்மள கையோடு கொண்டுட்டு போய் விட்டுடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அப்படியே தலை தெரிச்சு ஓடவே ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா அப்ப இதை பார்த்த நமச்சியுமே பரமுவை பிடிக்கணுன்றதுக்காக அவங்களோட பின்னாடியே ஓடிட்டு இருக்காங்க. ஆனா தமிழோ ராகினியை பார்த்துட்டு அப்படியே நின்னுட்டு இருக்கா. ராகினியோ கண்ணீரோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? ஒரு வழியா ராகினிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா ராகினி என்னதான் பண்ண போறாங்க? அவங்க பண்ண தப்புக்காக எல்லார்கிட்டயுமே மன்னிப்பு கேட்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா ராகினி அர்ஜுன் பண்ண தப்புக்காக அவங்கள தண்டிக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ண போறாங்களா? அதுக்கும் மேல ராகினி இப்படி உண்மையே தெரியாம தன்னோட ஒய்ஃப்க்கோ குழந்தைக்கோ சாபமே விட்டிருந்தாலும் தமிழ் தங்கச்சி பாசத்துல கண்டிப்பா ராகினிக்கு துணையாதான் இருக்க போறாங்க. ஆனா ராகினி இவங்களை எப்படிதான் ஃபேஸ் பண்ண போறாங்க? அடுத்து அர்ஜுன் எப்பதான் கண்முழிக்க போறாங்க? அப்படியே கண்முழிச்சாலும் ராகினிக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சுன்ற உண்மை மட்டும் அர்ஜுனுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க என்ன ரியாக்ட் பண்ண போறாங்க? இந்த மாதிரி அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்ல நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.